வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. F one the movie படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Joseph Kosinski, screenplay Ehren Kruger, story Kosinski and Kruger, D O P Claudio Miranda, edited by Stephen, music Hans Zimmer. இதில் நடிச்சிருக்கிறது Brad Pitt, Damson, Kerry Condon மற்றும் பலர். படம் வந்து என்ன அப்படின்னா ஒரு ரேசிங் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்றது நமக்கு ட்ரெய்லர் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு நைன்டீன் நைன்டிஸோட ஒரு யங் ப்ராமிசிங்காக இருக்கக்கூடிய ஒரு டேலண்ட்டு அவர் தான் வந்து பிராட் பிட். அவரோட ஒரு ரேஸில் வந்து ஒரு கிராஷ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு கரியர் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அவரோட டீம்மேட் ஒருத்தர் ஒரு ரேசிங் டீம் வச்சிருக்காரு. அது கொலாப்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அதை வந்து ரிவைவ் பண்ணு, எனக்கு ஒரு லாஸ்ட் ரேஸ் நீ பண்ணால் வந்து ஜெயிக்கலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உனக்கும் இது வந்து ஒரு லாஸ்ட் க்ளோரியை ரீக்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பிராட் பிட்டை திரும்ப வந்து கூட்டு வராங்க. ஒரு ஓல்ட் ரேசர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷன். ஆல்ரெடி அவரோட டீமில் வந்து ஒரு யங் ரேசர் வந்து இருக்காரு. ரேசிங் பேஷன் அப்படின்றதெல்லாம் தாண்டி வந்து அது எனக்கு மணி தருது, பாப்புலாரிட்டி தருது, நல்ல நல்ல க்ளோத்ஸ்லாம் தருது அப்படின்ற மாதிரி யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு யங் ரேசர். இந்த old racer and young racer வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு டிஃபரன்சஸ் ஒப்பீனியன் இருக்குது. ரெண்டு பேரும் ஜெல்லாகி அவங்களோட ஒப்பீனியன் எல்லாம் மாற்றிக்கிட்டு பண்ணுவாங்களா. ஒரு பக்கம் வந்து டீம்மேட்டாக இருந்தாலுமே வந்து அவன் என்னோட காம்படிஷன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து இதெல்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு வேண்டிய விஷயங்கள் வேறு அப்படின்னு இருக்கிறது. இவர் வந்து ரேசிங் வந்து பேஷன் அப்படின்னு வரதா இருக்கட்டும், இவர் வந்து இல்லை டீம் ஒன்றா இருந்தால் தான் ஜெயிக்கணும். இந்த ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு மாறி கடைசியில் அந்த எஃப்என் சாம்பியன்ஷிப் அப்படின்றத அடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதான் வந்து இந்த படம். நிறைய நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பிராட் பிட் அவர்களுடைய one line answer or one word answers அந்த மாதிரி சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவர் வந்து கெரியோட வந்து இந்த ஃப்ளர்ட்டியாக இருக்கக்கூடிய சீக்வன்ஸாக இருக்கட்டும், அண்ட் வந்து இந்த பக்கம் இந்த கேரக்டர் வந்து இவரை வந்து ஓல்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுறத கேரக்டர்ஸ் இந்த சீக்வன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நோட்டிசபிளாக இருக்குது. அண்ட் முக்கியமாக வந்து மியூசிக் அண்ட் விஷுவல்ஸ், கடைசியாக வரக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் வியூவாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ரெண்டு கிராஷ் காமிக்கிறாங்க அதுவாக இருக்கட்டும், அந்த கிராஷ்லேருந்து வெளியே வர அந்த எமோஷனல் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய ரீபில்ட் அண்ட் ரீகன்ஸ்ட்ரக்ட் அண்ட் திரும்ப ரேஸை நோக்கி போகக்கூடிய கதையாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாமே வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து பிராட் பிட் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், முக்கியமாக வந்து அவரோட டயலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜ், அந்த ஆக்டிங், அந்த விஷுவல்ஸ், அந்த ஃபிட்னஸ், பிலீவபிலிட்டி, இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். அண்ட் டாம்சன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலான ஒரு கேரக்டரைசேஷன் தான் வந்து அவரும் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. அண்ட் கெரி அண்ட் பிராட் பிட்டன் இவங்க ரெண்டு பேருமே வர வர சீக்வன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆரம்பத்தில் ஒரு ஒரு ஃப்ளர்ட்டி நேச்சராக ஆரம்பிச்சு அது வந்து வேற மாதிரியாக போய் அவங்க ஜெல்லாகி ஒரு மாதிரி வெஹிக்கிள் எப்படி நம்ம மாதிரி டிசைன் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்குலாம் போகிற அந்த சீக்வன்சஸ் எல்லாமே ரொம்ப ஆக்டிங் நல்லா இருக்குது. ஸோ இவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து டிக் வாங்குற இடம் தான். அண்ட் மியூசிக் ஒரு பக்கம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வரதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாதிரி வெறும் சாங்ஸாக வரதா இருக்கட்டும், இல்லை வெறும் சைலன்ஸ் வரதா இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் விஷுவல்ஸ் ரெண்டு கிராஷ் இருக்குது. அந்த கிராஷ் அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக ஒரு ஒரு இதில் வந்து ஃபைனலாக வெறும் ஃபர்ஸ்ட் பர்சன் வியூலேயே போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ், அதில் வந்து சைலன்ஸும் ரொம்ப நல்லா சவுண்ட்ஸில் இது பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி வந்து விஷுவல்லையும் வந்து அதை நம்மளே அந்த பெண்டில் ஃபார்வர்டில் பேக்வர்டில் போகிற மாதிரி அந்த ஒரு ஒரிஜினாலிட்டியும் அந்த பிலீவபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள் எல்லாமே வந்து visuals, music and acting performance இதெல்லாமே வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. முக்கியமாக வந்து இந்த ஒன்லைனர் டைலாக்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து நமக்கு வந்து பார்க்கும்போதே வந்து ஒரு தோணக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து இது நமக்கு ஏதோ தெரிஞ்ச கதை மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். அந்த கனெக்ட் எப்படி வருது அப்படின்னா நம்ம தமிழ் cinema வில் ஆக்டர் அஜித் அவர்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபோரில் வந்து நான் வந்து ரேசிங் ரீஎன்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்றதா இருக்கட்டும், வந்து ஃபார்முலாவில் ரேஸ் பண்ணுறதா இல்லை வந்து இந்த மாதிரி நார்மல் துபாயில் நடக்கக்கூடிய ரேசஸ் இது பண்ணுறதா அப்படின்ற மாதிரியான ஒரு இது வந்த உடனே அவருக்கு ஒரு கிராஷ் வேறு நடக்குது. அந்த மாதிரி சிமிலாரிட்டிஸ் இந்த படத்தில் இருக்கிறதுனால ஈஸியாக நம்மளால் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸால் இந்த படத்தை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். பட் இந்த எஃப் ஒன் the மூவிங்கிறது படம், ஆனால் அஜித் அவர்கள் நான் பண்ணது எல்லாமே வந்து நிஜம். அந்த கிராஷ்லேருந்து எல்லாமே நிஜம். அதை வந்து நம்ம வந்து இந்த படத்தில் பார்க்கும்போது அவங்க அதுக்கப்புறம் மறு அந்த போஸ்ட் அண்ட் ப்ரீ சீன்ஸ்லாம் பார்க்கும்போது அஜித் அவர்கள் ரியலாக ரேஸில் ஓட்டுறது எவ்வளோ ரியலாக இருக்குது, ரியல் ஹீரோயிசம் என்ன அப்படிங்கிறத நம்மளை யோசிக்க வைக்குது. சரி, திரும்ப படத்துக்கு வந்துடும். டிக் வாங்குற விஷயங்கள்லாம் பார்த்தோம். டிக் வாங்காத விஷயம் என்ன அப்படின்னா வந்து பிலீவபிலிட்டி. இந்த சீசனுக்கு நடுவில் வந்து ஒரு டிரைவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து பண்ண முடியுமா? மல்டிபிள் கிராஷஸ் வந்து திரும்ப திரும்ப பண்ணுறாங்க, திரும்ப திரும்ப அந்த விங்கு அந்த பாடி பார்ட்ஸ்லாம் வந்து மாற்றுறாங்க, அது எவ்வளோ தூரம் அலௌடாக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த வேன்ஸ் வந்து இந்த சப்போர்ட் வேன்ஸ் ரிகவரி வேன்ஸ் வந்து அடிக்கடி உள்ளே கொண்டு வருது. இந்த மாதிரி நிறைய வயலேஷன்ஸ் காமிக்கிறாங்க. கடைசியாக வந்து நீங்கள் வந்து வெஹிக்கிளை ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி ரொம்ப லேட்டாக வரீங்களே போலீஸ் ஆஃபீஸர்ன்ற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து அவங்க சினிமேட்டிக் லிபர்ட்டி எடுத்திருக்காங்க. அதனால தான் நம்ம தாராளமாக சொல்லலாம் cinematically this movie is brilliant. தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். முக்கியமாக வந்து ரேஸ் பா ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் இந்த படம் ரொம்ப நல்லா பிடிக்கும். அண்ட் புதுசாக இப்போது அஜித் அவர்கள் ரேஸ் ஆரம்பிச்சு அதனால பார்க்க ஆரம்பிச்சவங்களுக்கும் வந்து இந்த படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். ஏன்னா அவரோட அதை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்க முடியாது, நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.